வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, valar Tamil ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய உரைநடை. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படி என்ன பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டு செயல் பகுதி பார்த்தோம். இப்போ அடுத்து உரைநடை. மனித இன பரிமாண வளர்ச்சியின் சிறப்புகளுள் ஒன்று மொழி. இப்போ ஒரு மனித இனம் தொன்று தொட்டு வளரணும் அப்படின்னா கட்டாயம் அதுக்கு மொழி அப்படின்றது ஒன்று அவசியமான ஒன்று. இப்போ அந்த மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய மொழிகள் உண்டு, உலகில் ஏராளமான மொழிகள் உண்டு. ஆனால் எல்லா மொழியும் இப்போ கடைசி வரைக்கும் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த மொழியினுடைய வளர்ச்சி, அதில் இருக்கக்கூடிய வளங்கள், சொல் வளம், எழுத்து வளம், இலக்கண வளம், இலக்கிய வளம் அப்படின்னு இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ அது மாதிரி தமிழ் மொழி எப்படி இப்போ ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இது வரைக்கும் வளர்ந்து வந்திருக்கு, அந்த மொழியில கூடிய சிறப்புகள் என்ன அப்படின்றத முழுசாக பார்க்கக்கூடிய ஒரு பாடம் தான் இந்த valar Tamil. அதாவது மொழி எப்படி வளர்ச்சி அடைந்து வந்துச்சு, அதோட சொல் வளங்கள் எப்படி இருந்துச்சு, எழுத்து வளங்கள் எப்படின்றது இருந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாடம் முடிஞ்சிடும். சரி, பாடத்துக்குள்ளே போவோம். மொழி நாம் சிந்திக்க உதவுகின்றது, சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுகின்றது. ஒருவருடைய சிந்தனைகளையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்துறதுக்கு உதவக்கூடியது தான் மொழி. இப்போ மொழி ஒரு மனிதன்கிட்ட மொழி இல்லை, அவனுக்கு பேச தெரியாது அப்படின்னா எப்படி அவனுடைய அவனுடைய கருத்துக்களை எப்படி வெளிப்படுத்துவான்? சைகையின் மூலியமா வெளிப்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா எழுதி காட்டி வெளிப்படுத்தலாம். ஆனால் எழுதி காட்டுறதுக்கும் அங்கே மொழின்னு ஒன்று தேவைப்படுது இல்லையா? அப்போ ஒருவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கு கட்டாயம் மொழி அப்படின்றது ஒன்று அத்தியாவசியமாக உள்ளது. உலகில் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றில் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளது. இப்போ மொழி நான் முன்ன சொன்ன மாதிரி தான் உலகில் நிறைய மொழிகள் உண்டு. ஆனால் எல்லா மொழிக்கும் இந்த பேச்சு வடிவமும் எழுத்து வடிவமும் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில மொழிக்கு மட்டுமே இந்த பேச்சு வடிவமும் எழுத்து வடிவமும் உண்டு. இப்போ பேச்சு வடிவம் எழுத்து வடிவம்னா என்ன? பேசுறதுன்னா வெறும் பேச்சு வழக்கில். இப்போ அந்த ஒரு ஒரு சொல்லுக்கு பொருள் உண்டு, பொருள்படும்படி பேசுவது பேச்சு மொழி. இப்போ அது எழுத்து மொழி அப்படின்னா நம்ம பேசக்கூடிய அந்த ஒலிக்கு, அந்த ஒரு பொருளுக்கு எழுத்து வடிவம் கொடுக்கிறது, வடிவம் கொடுப்பது. அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் எழுத்து வடிவம் ஆகிய இரண்டையும் பெற்றுள்ளது. அப்போ ஒரு மொழி நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா கட்டாயம் எழுத்து வடிவம் வேணும். அடுத்து உலகில் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக சிலவே. இப்போ எழு பேச்சு வடிவம் இருக்கணும் அப்படின்ட்டோம், எழுத்து வடிவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனால் இதில் விட இதெல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று ஆஹ் இலக்கிய வளம் அல்லது இலக்கண வளம், இது ரெண்டு தான் ஒரு மொழிக்கான மிக மிக ரொம்ப அடிப்படையான ஒன்று. மொழிகள் இருக்கலாம், சும்மா வெறும் பேசுறதுக்காகவும் கருத்துக்களை பரிமாறிக்கிறதுக்காகவும் மட்டுமே இல்லாம ஆஹ் ஒரு மொழியானது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அந்த மொழியில கட்டாயம் இலக்கிய வளங்களும் இலக்கண வளங்களும் கட்டாயம் வேண்டும். அப்படிப்பட்ட இலக்கிய வளங்களும் இலக்கண வளமும் கொண்ட நம்ம நம்ம மொழி வந்து தமிழ் மொழி. நம்ம தமிழ் மொழியில இலக்கிய வளங்களும் உண்டு, இலக்கண வளங்களும் உண்டு. இலக்கியங்கள் இருக்கு, உரைநடை செய்யுள் இருக்கு, ஆஹ் நிறைய நா- நாவல்கள் இருக்கு, சிறுகதை இருக்கு, நிறைய இருக்கு. அப்போ அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்படிப்பட்ட இந்த செ- செய்யுள், ஆஹ் உரைநடை, கவிதை, கட்டுரை, நாவல், புதினம், இப்போ இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட இலக்கிய வளங்களும் இலக்கண வளங்களும் கொண்ட மொழி என்னன்னு சொல்லுவாங்கன்னா செம்மொழி அந்தஸ்து. நமக்கு செம்மொழி, நம்ம நம்ம மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து உண்டு. அதுபோன்று தமிழ் மொழி அதற்கு சிறப்புமிக்க செம்மொழி ஆகும். இது போன்ற அடிப்படையான இலக்கிய வளங்களும் இலக்கண வளங்களும் கொண்ட மொழியை செம்மொழி அந்தஸ்து உடைய மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தமிழ் மொழியை பற்றி பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழ் இலக்கியங்கள் இனிமையானவை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழியில் கற்ற கவிஞர் பாரதியார். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் இனிமையை வியந்து பாடுகின்றார். இப்போ தமிழ் பாரதியார் இருக்கா இல்லையா, அவருக்கு நிறைய மொழிகள் தெரியும். ஆஹ் தமிழ், ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், அது மாதிரி இந்த மாதிரி நிறைய மொழிகள் அவர் கற்றறிந்தார். அவர் கற்ற மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையான ஒரு மொழி இல்லை அப்படின்றார். அடுத்து பார்த்தீங்க மூத்த மொழி. இப்போ தமிழ்ல நிறைய நூல்கள் உண்டு. நமக்கு கிடைத்ததிலேயே மிக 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 ரொம்ப பழமையான மொழி, ஆஹ் பழமையான நூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தொல்காப்பியம். நமக்கு மிகவும் கிடைத்த பழமையான நூல் எது அப்படின்னா தொல்காப்பியம். தமிழ் தோன்றிய முதல் நூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அகத்தியம். ஆனா அகத்தியம் நமக்கு முழுசா கிடைக்கல. ஐம்பத்தி நாலு பதிகமோ ஐம்பத்தி ஐந்து பதிகமோ என்னமோ தான் கிடைச்சிருக்கு. நமக்கு தமிழ்ல முழுமையா கிடைத்த ம- ரொம்ப மிகவும் பழமையான நூல் என்ன அப்படின்னா தொல்காப்பியம். அதை வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஆஹ் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய நூல் தொல்காப்பியம். அது தொல்காப்பியம் பார்த்தீங்கன்னா அது ஒரு இலக்கண நூல். அப்போ அது நமக்கு மிகவும் பழமையா கிடைச்ச இலக்க நூல் வந்து தொல்காப்பியம். அது ஒரு இலக்கண நூல். அப்ப அதுக்கு முன்னாடி நூல்கள் இருந்திருக்கலாம் இல்லையா? அப்ப அதுவே இலக்கண நூல் அப்படின்னா ஒரு இலக்கண நூல் சாதாரணமா தோன்றியிருக்காது. அப்போ அதுக்கு முன்பாகவே இங்க நூல்கள் இருந்தது அப்படின்றத இதன் இதன் மூலியமா, இந்த சான்றின் மூலியமா நம்மளால அறிய முடியும். அடுத்து பாருங்க, தொன்மையான மொழி. இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். இப்ப இந்த இந்த நான் சொன்ன மாதிரி தான் தொல்காப்பியம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு, ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய நூல். அதுவே அப்ப தோன்றிய நூல், அது ஒரு இலக்கண நூல். அப்ப அதுவே இலக்கண நூல் அப்படின்னா இப்போ அந்த இப்ப தொல்காப்பியுடைய ஆசிரியர் இருந்திருப்பார் இல்லையா, அப்ப அவர் நிறைய நூல்கள் எழுதியிருப்பார் இல்லையா, அந்த நூல்கள்லாம் கிடைக்கல. அப்போ பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய நூல்கள் இங்க என்ன பண்ணிருக்கு அப்படின்னா தோன்றியிருக்கு. தொல்காப்பியத்துக்கும் பல ஆண்டுகளுக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி. எளிய மொழி தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். அதாவது மிக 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 ரொம்ப எளிய மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. எழுத்து கூட்டி படிச்சோம் அப்படின்னாவே தமிழ் மொழியை படிச்சிடலாம். இப்போ அமுது, அமுது ஆ கூட்டல் மூ கூட்டல் து, அமுது. அப்ப ஓர் எழுத்தையும் இன்னொரு எழுத்தையும் கூட்டி சேர்த்து படிச்சோம் அப்படின்னாவே எளிமையா என்ன பண்ணிடலாம், தமிழ் மொழியை படிச்சிடலாம். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவாகக்கூடியது உயிர்மெய் எழுத்து. அப்ப ஒரு ஒவ்வொரு எழுத்தையும் சேர்த்து சேர்த்து படிச்சோம் அப்படின்னா எளிமையா தமிழ் மொழியை படிக்கக்கூடிய ஒன்று. மற்ற மொழிகளை காட்டிலும் தமிழ் மொழியை எளிமையா கத்துக்கக்கூடிய, யாரானாலும் எளிமையா கத்துக்கலாம். அப் அந்த ஒரு சிறப்பு தமிழ் மொழிக்கு உண்டு. இப்போ மற்ற மொழிலாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சீன மொழி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் சித்திர எழுத்து அப்படிம்பாங்க. அந்த சித்திர எழுத்துன்னா என்ன அப்படின்னா, ஆஹ் ஒரு எழுத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த எழுத்து பார்க்கும்போது ஏதாவது ஒரு வடிவம் அந்த எழுத்துல இருக்கும். இப்போ ஏதாவது ஒரு ஒரு யானையை பற்றி ஒரு எழுத்து, ஒரு ஒரு எழுத்து எழுதுறாங்கன்னா யானை போன்ற வடிவம் கொண்ட ஒரு எழுத்தா இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு புலியை பற்றி எழுதுறாங்க அப்படின்னா புலி போன்ற வடிவத்தை கொண்ட எழுத்தா இருக்கும். அதற்கு பேர்லாம் இந்த சீன எழுத்தை, சீன மொழி எழுத்தை சித்திர எழுத்து அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அப்ப அதுக்கு வந்து படிக்கிறதுக்கு ஆஹ் அதிக எழுத்துக்களை கொண்டது, கிட்டத்தட்ட மூணாயிரம் நாலாயிரம் எழுத்துக்களை கொண்டது. தமிழ் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தேழு எழுத்து தான். ஆனால் சீன மொழியில மூவாயிரம் எழுத்துக்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் உண்டு. அப்ப மற்ற மொழிகளை காட்டிலும் தமிழ் மொழி பார்த்தா அப்படின்னா ரொம்ப எளிமையா கத்துக்கக்கூடிய ஒரு மொழியா இருக்கு. இதுல ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க, வலஞ்சுழி, இடஞ்சுழி. அதாவது ஆஹ் எழுத்துக்கள் வலது பக்கமா நம்ம கையசைச்சு எழுதணும் அப்படின்னா அது வலஞ்சுழி. இடது பக்கமா கீழிருந்து மேல் இடது பக்கமா வ- வளைச்சு எழுதணும் இடஞ்சுழி. எப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் நம்ம கடிகாரம் இருக்கு இல்லையா, கடிகாரம் வந்து clock wise anti clock wise அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கிளாக் வைஸ் அப்படின்னா இப்போ எப்படி நம்ம எப்பொழுதும் போல அப்படியே மேலிருந்து கீழாக வலது பக்கமா அப்படியே சுழன்று வருது இல்லைங்களா, அது அது எப்படி வலது பக்கமா சுழன்று வருதோ அது போல வலது பக்கமா நம்ம எழுதுறோம் அப்படின்னா சாட்சி எழுதுனா வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடது பக்கத்துல இருந்து கீழே மேல் பக்கம் மேல் பக்கமா. இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆ ஆ ஔ நா, ஞா. இதெல்லாம் பாரு, ஆ பாருங்க வலது பக்கம் சாயும், ஏ பாருங்க வலது பக்கம் சாயும், இந்த ஔ ஞா ஞானா பாருங்க வலது பக்கமா நம்ம சாட்சி எழுதுவோம். இது வந்து வலஞ்சுழி. இடஞ்சுழி பாருங்க கீழிருந்து மேல் போகும். டா மேல போகுதா, யா மேல் பக்கமா போகுது, ரா மேல் பக்கமா போகுது. அப்போ clock wise anti clock wise அப்படின்னு சொல்லலாம். வலது பக்கமா சாயக்கூடிய எழுத்துக்கள் வலஞ்சுழி என்றும், கீழிருந்து மேலாக இடது பக்கமா சாயக்கூடியதை இடஞ்சுழி என்றும் என்ன பண்ணலாம், சொல்லலாம். இது பாருங்க, தெரிந்து தெளிவோம் சொல் முதலில் ஆளப்படும் இலக்கியம் தமிழ் தொல்காப்பியம் தமிழ்நாடு சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டம் தமிழன் அப்பர் தேவாரம். இதை பாருங்க, தமிழின் மேற்கோள். இப்போ இந்த தமிழ், தமிழ்நாடு, தமிழன், இந்த தொல்காப்பியம், சிலப்பதிகாரம், வஞ்சிகாண்டம், அப்பர் தேவாரம், இந்த இது இந்த நூல்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இங்க மேற்கோள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழன் கிளவியும் அதனோரற்று தொல். இந்த வாக்கியங்கள்லாம் என்ன அப்படின்னா இந்தந்த நூல்கள்ல மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. இந்த தொல்காப்பியத்திலிருந்து அந்த நூல்கள் மேற்கோளாகவும், ஆஹ் சிலப்பதிகாரத்துல வஞ்சிகாண்டத்திலிருந்து சில எழுத்துக்கள் இங்கு மேற்கோளாகவும் கொடுக்கப்பட்டுள்ளது. சீர்மை மொழி. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல். அதாவது ஆஹ் ஒரு சொல் இருக்கு, ஒரு சொல் இருந்துச்சுன்னா அதுக்கு நிகரான ஆஹ் நல்ல சொல்லா இருந்துச்சுன்னா அமங்கல சொல்லும் இருக்கும். ஆஹ் நன்மை தரக்கூடிய சொல்லா இருந்தா தீமை தரக்கூடிய சொல்லாவும் இருக்கும். இது போன்று சொல் இருக்கு அப்படின்னா அது அப்படியே சொல்ல, ஏன்னா அதான் தமிழ் சொல் இல்லையா, அந்த தமிழ் சொல்ல தீங்கு தரக்கூடிய சொல்லாவும் சொல்லாம அமங்கலமான சொல்லாவும் சொல்லாம அதை அழகுபடுத்தி சொல்லுவது, அதான் சீர்மை மொழி. இப்ப ஆஹ் உயர்திணை அப்படின்னா அதுக்கு எதிர்மறை என்ன, தாழ்திணை. ஆனா தாழ்திணை அப்படின்னு சொல்லாம தாழ்ந்த அப்படின்னு சொன்னா தமிழுக்கு இழுக்காயிடும் அப்படின்ட்டு அது என்னன்னு சொல்றாங்கன்னா அக்ரிணை, அதாவது உயர்ந்த திணைக்கு எதிரான திணை. அப்ப தாழ்து உயர்ந்த திணைக்கு எதிரான திணை என்ன, தாழ்திணை. அப்ப தாழ்திணைன்னு சொல்லக்கூடாது. அப்ப என்ன சொல்லலாம், அக்ரிணை. அடுத்து பாருங்க, ஆஹ் பாகற்காய் இருக்கு இல்லையா, பா பாகற்காயோட சுவை எப்படி இருக்கும், கசப்பா இருக்கும். இப்ப இனிப்பு, ஒரு பழம் நல்லா இனிப்பா இருக்கு, ஒரு காய் இனிப்பா இருக்குன்னா என்னன்னு சொல்லுவோம், இனிப்பு காய் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப பாகற்காய்க்கு என்னன்னு சொல்லுவோம், அது கசக்குது இல்லை, அப்ப கசப்பு காய்ன்னு தானே சொல்லணும். நாம ஏன் அது பாகற்காய்ன்னு சொல்றோம்? இந்த இடத்துல இப்ப நம்ம சந்தேகம் எழுது இல்லையா, அப்ப வந்து அது என்ன சொல்றாங்க, இனிப்பு காய்ன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப பாகற்காயோட சுவை வந்து கசக்கக்கூடியது. அப்ப என்ன, கசப்பு காய் அப்படின்னு சொன்னா கசப்பு என்பது ஒரு இழுக்கு சொல்லாயிரும் அப்படின்றதுனால பாகு, பாகு அப்படின்னா இனிப்பு. நம்ம இந்த பாவு காய்ச்சோம் இல்லையா, சர்க்கரை அல்லது வெல்லம் போட்டு பாகு காய்ச்சோம் இல்லையா, பாகு. அப்ப அந்த பாகை பாகு அற்ற, அற்றன்னா இல்லை, பாகு அற்ற காய் தான் பாகற்காய். அப்ப கசப்புக்காய் அப்படின்னு சொன்னோம்னா தமிழுக்கு இழுக்காயிடும் அப்படின்ட்டு பாகு அற்ற காய். பாகுன்னா இனிப்பு, இனிப்பு இல்லாத காய் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இது போன்ற ஆஹ் சொல்வளம் கொண்ட சீ நல்ல மொழி எது அப்படின்னா இனிமையான மொழி, அதான் அதான் சீர்மை மொழி அப்படின்றாங்க. அடுத்து பாருங்க, வளமை மொழி. வளமை மொழின்னா நமக்கு தமிழ்ல நிறைய நூல்கள் உண்டு. தொல்காப்பியத்துல ஆரம்பிச்சு நன்னூல், எட்டு தொகை, பத்துப்பாட்டு, திருக்குறள், நாலடியார், சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்து தமிழ்மொழி. தமிழ்மொழி சொல்வளம் மிக்கது. ஒரு பொருளில் பல நிலைகளும் வெவ்வேறு பெயர் சூட்டுவதும் தமிழ் மொழியின் சிறப்பாகும். அப்ப ஒரு ஒரு நூல் இருக்கு அப்படின்னா ஒரு நூல் கிடையாது, ஏகப்பட்ட நூல். ஒவ்வொரு நூலும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை சொல்லக்கூடியது. தொல்காப்பியம், நன்னூல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இலக்கணத்தை பத்தி சொல்லக்கூடியது. எட்டு தொகை, பத்து பாட்டு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொது உடைமையான கருத்துக்களை சொல்லக்கூடியது. பத்து பாட்டுன்னா நிறைய ஆஹ் திணைகளை பற்றி சொல்லக்கூடியது, நிலங்களை பற்றி சொல்லக்கூடியது. திருக்குறள் அறத்தை பற்றி சொல்லக்கூடியது. அறம், பொருள், இன்பம், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்போம். மூன்று வகையான திரு திருவள்ளுவர் தன் வாழ்க்கையில ஒரே ஒரு நூலை மட்டுமே எழுதியவன் யான் அப்படின்னா ஆஹ் திருவள்ளுவர். அதுல சொல்லப்படாத கருத்துக்களே கிடையாது. நாலடியார், சிலப்பதிகாரம், சிலப்பதி இளங்கோவடிகள், மணிமேகலை, சித்தலை சாத்தனார், இது போன்ற நிறைய புலவர்களும் ஆஹ் புலவிகளும் வாழ்ந்த மண் இது. அப்போ வளமை மொழி, வளமை மொழி அப்படின்னா வளம்னா நூல் வளம். நம்ம தமிழ்ல கிடைக்காத, தமிழ்ல சொல்லப்படாத கருத்துக்களே கிடையாது. அது போன்ற நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க நிறைய புலவர்கள். அப்போ பாருங்க, தமிழ் மொழி சொல்வளம் மிக்கது. சொல்வளம் தமிழ்ல கிடையாது சொல்லே கிடையாது. நீங்க நீங்க எந்த ஒரு பொருளுக்கு கேட்டாலும் தமிழ்ல சொல்லு உண்டு. எந்த ஒரு வேற்று மொழிக்கும் இப்போ வேற ஏதாவது ஒரு பொருள் இருக்கு அப்படின்னா கூட அந்த பொருளுக்கு உடனடியாக இப்போ ஒரு புதுசாக ஒரு பொருள் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றத பட்சத்துல அதுக்கு உடனடியாக ஒரு தமிழ் சொல்லை நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அது போன்ற சொல்வளம் மிக்க மொழி. அடுத்து பாருங்க, வ வளர்மொழி. வளர்மொழி அப்படின்னா இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இப்போ ஆஹ் அகத்தியம்னு சொன்ன இல்லையா ஃபர்ஸ்ட், அகசி அகத்தியம் வந்து மூன்று பிரிவுகளா பிரிச்சிருப்பாங்க. இயல், இசை, நாடகம் அப்படின்னு மூணா பிரிச்சிருப்போம். அப்ப இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்.
தமிழுக்கு முத்தமிழ் என்றும் சிறப்பு பெயரும் ஒன்று. இயற்தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடியது. அதாவது ஒருவருடைய எண்ணத்தையும் அவருடைய கருத்துக்களையும் வெளிப்படுத்தக்கூடியது இயற்தமிழ் இயல் தமிழ். இசைத்தமிழ் வந்து உள்ளத்தை மகிழ்விக்கும் இசைக்கருவி, இசை போன்ற ஒரு மொழியானது இசை இசைத்தமிழ். நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காட்டும். அப்போ நான் நாடகத்தை நாடகம் அது பார்ப்பதன் மூலியமாகவும் கேட்பதன் மூலியமாகவும் ஒருவருடைய வாழ்க்கையை சுட்டி காட்டக்கூடியது. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்ற தமிழ் கவிதை வடிவங்களை கட்டுரை, புதினம், சிறுகதை போன்ற உரைநடை வடிவங்கள் தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ ஒரு மொழி வளர் தமிழ். இப்போ சில மொழிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாதியிலே அழிஞ்சு போகக்கூடிய நிறைய காலங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போது சமஸ்கிருதம், இப்போ சமஸ்கிருதத்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் எல்லாரும் படிக்கக்கூடிய மொழியான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பார்ப்பனர்களும் செல்வத்தில் உயர்ந்தவர்களும் மன்னர்கள் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா படிக்கக்கூடிய மொழி. மற்றவங்க யாராவது கேட்டாங்கன்னா பார்க்குறவன் கண்ணை நோண்டுவதாகவும், அப்படி சமஸ்கிருதம் கற்பிப்பதை காதால கேட்டால் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றக்கூடிய காலகட்டம்லாம் முன்ன இருந்துச்சு. அப்போ ஏன் அதனால தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை யாரும் அதிகமாக பயன்படுத்துறது கிடையாது. இப்போ தமிழ் மொழி அது போன்றது கிடையாது. யார் வேணாலும் படிக்கலாம். வந்தோரே வாழ வைக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் ஒரு மொழி இப்போ தினம் தினந்தோறும் வளர்ந்துக்கும் நிறைய பேர் தமிழ் எங்கிருந்து வந்தாலும் தமிழ் மொழி ஈஸியாக ஒரு ஆளை ஒரு ஆளால் கற்றுக்க முடியும். அப்போ தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. வெறும் தமிழ் அறிவியல் அறிவியல் சார்ந்த மொழியில் மொழி நமது தமிழ் மொழி. அது மட்டும் இல்லாமல் கணினி தமிழ், கணினி சார்ந்த இப்போ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய தமிழ் இன்றும் நம்மளால் எளிமையாக படிக்க முடியும், கணினியில் எளிமையாக பயன்படுத்த முடியும். அதான் கணினி தமிழ் அப்படின்றாங்க. அடுத்து பாருங்க, புதுமை மொழி. புதுமை மொழி இணையம், முகநூல், புலனம், குரல் தேடல், தேடுபொறி, செயலி, தொடுதிரை முதலிய சொற்களை இதற்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். இப்போ தமிழில் இப்போ இப்போ இந்த சொற்கள்லாம் பாருங்க, இது எல்லாமே இப்போ தான் புதுசு புதுசாக ஆங்கிலத்தில் உருவான சொற்கள் இதெல்லாமே. ஆனால் அதுக்கு நிகரான தமிழ் மொழியை நம்மளால் சொல்ல முடியும். அதுக்கு நிகரான ஒரு சொல்லுக்கு நிகரான ஆங்கில சொல்லோ அல்லது வேற்று மொழி சொல்லோ எதுவாக இருந்தாலும் அதுக்கு நிகரான தமிழ் சொல்ல நம்மளால சொல்ல முடியும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா புதுமை மொழி அப்படின்றாங்க.
செய்தித்தாள், வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றிலும் பயன்படத்தக்க மொழியாக விளங்கியது தமிழ் மொழி. எதில் வேணாலும் பயன்படுத்தலாம். கணினியில் பயன்படுத்தலாம், செய்தித்தாளில் பயன்படுத்தலாம், வேறு வானொலியில் பயன்படுத்தலாம், தொலைக்காட்சியில் பயன்படுத்தலாம். எல்லாத்திலும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப கால சூழ்நிலைக்கு ஏற்ப சூழலுக்கு தகுந்தாற்போல் கட்டாயம் மாறக்கூடிய மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. அடுத்து அறிவியல் தொழில்நுட்ப மொழி. உலகில் எழுத்து வடிவம் பெறாத மொழிகள் பல உள்ளன. இந்நிலையில் தமிழ் வரி வடிவ எழுத்துக்கள் அறிவியல் தொழில்நுட்ப நோக்கிலும் பயன்படுத்தத்தக்கவையாக உள்ளன. மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் என்றால் அஃது எண்களின் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் பயன் நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் அவை கணினி மொழிக்கும் ஏற்ப நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன. இப்போ தொல்காப்பியம், நன்னூல்லாம் சொன்னேன் இல்லையா, இந்த மொழியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் படிப்பதற்காக எழுதப்பட்ட நூல்கள். ஆனால் அவை கணினி மொழிக்கும் ஏற்ப நுட்பமான வடிவத்தை பெற்றுள்ளன. எந்த காலத்தில் வேணாலும், எந்த ஒரு செயலியில் வேணாலும், எந்த ஒரு இணைய இணையத்திலும், எந்த ஒரு செயலிலும் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மொழிக்கு அந்த செயலிக்கு ஏற்ப நமது மொழியை மாற்றிக்கொள்ள முடியும். அப்போ அவை கணினிக்கு ஏற்ப நுட்பமான வடிவத்தை கொண்டவை, எளிமையாக படிக்க முடியும். உலகிலே ஆகச்சிறந்த மொழி தமிழ் மொழி. ஏன் மற்ற எந்த சூழ்நிலைக்கும் ஏற்ப, எந்த ஒரு செயலுக்கும் ஏற்ப அந்த மொழியை நம்மளால் ஈஸியாக எளிமையாக மாற்றி நம்மளால் பயன்படுத்தி கொள்ள முடியும். இதான் பார்த்தீங்க அப்படின்னா அறிவியல் தொழில்நுட்ப மொழி. அறிவியல் சார்ந்த அறிவியல் அப்படி அறிவியலில் நுட்பமான மொழி எது அப்படின்னா தமிழ் மொழி. அடுத்து தமிழ் எண்களை அறிவோம். இங்கே பாருங்க, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய கணிதத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்களுக்கு ஏற்ப தமிழ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று இரண்டுகள் உண்டு, எண்கள் உண்டு. கா, உ, ஞு, சு, ரு, சா, ஏ, ஆ, சு, கா. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழிக்கு உண்டான அந்த தமிழ் எண்கள். மூத்த மொழியான தமிழ் கணினி, இணையம் போன்றவற்றிலும் பயன்படத்தக்க வகையில் புதுமையாகவும் திகழ்கிறது. அப்போ இப்பேற்பட்ட இந்த மூத்த மொழியானது எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கணினிலையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் எளிமையாக ஏற்றி படிக்க முடியும். அடுத்து இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாணவர்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். இதில் பாருங்க, இங்கே அந்த சொல்லுல பாருங்க, சில சொற்கள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. வேளாண்மை, உழவர், பாம்பு, வெள்ளம், முதலை, கோடை, உலகம், மருந்து, ஊர், அன்பு, உயிர், மகிழ்ச்சி, மீன், புகழ், அரசு, செய், செல், பார், ஒளி, முடி. இந்த சொற்கள்லாம் கவனிங்க. இந்த சொற்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துல இடம்பெற்ற நூல்கள்னு இருக்கு இல்லையா? இந்த நூல்லாம், இந்த சொற்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த காலகட்டத்துல அந்தந்த நூல்ல பயன்படுத்திய சொற்கள். இந்த சொற்கள்லாம், இதை சில சொற்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னமும் பொருள் விளங்கும். இப்போ வேளாண்மை, வேளாண்மைனா விவசாயம். இப்போ அந்த சொல்லுக்கு நமக்கு விளக்கம் தெரியுது இல்லைங்களா? அப்போ பாருங்க, கலித்தொகையில ஆஹ் அந்த எண், கலித்தொகையில அந்த பாடல் எண் நூத்தி ஒன்று, திருக்குறள்ல எண்பத்தி ஒன்னாவது திருக்குறள். இப்போ இந்த இடத்துல இந்த சொற்கள், இந்த நூல்ல இந்த இடத்துல அந்த சொற்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. வெள்ளம் பதிற்று பத்து பாருங்க, முதலை, கோடை, மருந்து அகநானூறு நூத்தி தொண்ணூத்தி ஏழாவது நூற்பா, திருக்குறள்ல தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது குறள்ல பயன்படுத்தியிருக்காங்க. ஊர் பாருங்க, தொல்காப்பியம் அகத்திணை இயல்ல, நான் சொன்னேன் இல்லையா, அகத்திணை இயல்ல நாற்பத்தி ஒன்னாவது நூற்பால பயன்படுது. மகிழ்ச்சி பாருங்க, பன்னெண்டுல மகிழ்ச்சி இருக்கு பாருங்க. தொல்காப்பியம் கற்பியல்ல நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது நூற்பா, திருக்குறள்ல ஐநூத்தி முப்பத்தி ஒன்று. இது போன்ற இந்த சொற்கள் எல்லாம் இது மாதிரியான நூல்கள்ல அந்தந்த காலகட்டத்துல இதெல்லாம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றிய நூல்கள். ஆனா இந்த இந்த சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னமும் இந்த சொற்களுக்கெல்லாம் விளக்கம் தெரியும். மகிழ்ச்சி, மீன் பாருங்க, குறுந்தொகையில ஐம்பத்தி நாலாவது பாடல்ல. அப்ப இந்த சொற்கள் எல்லாம் இது போன்ற நூல்கள் அந்தந்த காலகட்டத்துல பயன்பட்டதா சொல்றாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். அப்ப தோன்றிய சொற்கள் இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா வழக்குல இருக்கு. அவ்வளவுதான் இந்த பாடம் நமக்கு இதோட முடியுது. முழுக்க முழுக்க இந்த பாடத்துல சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, தமிழ் மொழி ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி வளர்ந்து வந்திருக்கு, அதனுடைய சொல்வளங்கள் என்ன, ஆஹ் சொல்வளங்கள் எழுத்து வளங்கள் என்னென்ன, எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த சொற்கள் எப்படி பயன்பட்டுச்சு அப்படின்றத முழுவதுமாக விளக்கக்கூடியது தான் இது காணொளி valar Tamil. இதோட இந்த பாடம் முடியுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் கமெண்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு சந்தேகங்களை தீர்க்கிறேன். இது போன்ற வீடியோக்களை பார்க்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உங்களை வந்து சேரும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் வள்ளுவன் வகுப்பு. நன்றி, வணக்கம்.